புரட்டாசி மாதத்துல குழந்தை பிறந்தா குடும்பத்தையே புரட்டி போட்டுரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது உண்மையான அப்படிதான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி புரட்டாசி மாதம்னா என்ன, இதுல நல்லது கெட்டது நடக்கலாமா அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். குழந்தைனாலேயே அது பெரிய பொக்கிஷம் தாங்க. அது கடவுள் கொடுத்த வரமாக தான் நம்ம நினைக்கணும். அதே மாதிரி குழந்தை பிறக்கிறது எந்த நேரத்தில் பிறந்தாலும் நம்ம குழந்தைங்க நமக்கு எப்பயுமே அது ஒரு பொக்கிஷம் தான். அதனால புரட்டாசி மாதத்துல யார் என்ன சொன்னாலும் நீங்க கவலைப்படாதீங்க. முக்கியமாவே கர்ப்பமா இருக்கிற பெண்களுக்கு ரொம்பவே மன வருத்தத்தை அளிக்கக்கூடிய மாதமாக தான் இது இருக்கும்.
வணக்கம் மக்களே, உங்க மரணத்துக்கு பிறகு நீங்க எல்லாரும் எங்க போவீங்க, உங்க ஆத்மா எங்க போகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா?
ஆனா அப்படிலாம் இல்லை, என்ன ஏதுன்னு நம்ம இந்த வீடியோல ஃபுல்லா தெரிஞ்சுக்கலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
குழந்தை வரம் புரட்டாசி மாதத்துல இருந்து விட்டால் அவ்வளவுதான், குடும்பத்தினர் அச்சமடைந்து விடுறாங்க.
மேஷ ராசிக்காரங்க இவங்க ஆத்மா சொர்க்கத்துக்கு தான் போகும், அங்க போயும் சண்டை போட்டுட்டு தான் இருப்பாங்களாங்க.
இந்த மாதிரி புரட்டாசி மாதத்துல குழந்தை பிறக்க போகுதுனாலே அந்த வீட்டில் இருக்கவங்களே நம்மளை என்ன பண்ணிடுவாங்க, டிமோட்டிவேட் பண்ணி பண்ணி நமக்கு ஒரு பயத்தை வர வச்சிருவாங்க.
ரிஷப ராசிக்காரங்க பித்ருலோகத்திலே தங்கி விடுவாங்க. மிதுன ராசிக்காரங்க காற்று போல அலைஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, அமைதியா இருக்கவே மாட்டாங்க.
பொதுவாக பெண்களோட வாழ்க்கையில கர்ப்பகாலன்றது ரொம்பவே முக்கியமானது. பல பெண்களுக்கு திருமணம் முடிஞ்ச உடனே குழந்தை பேரு கிடைச்சிரும்.
அதுவே கடக ராசிக்காரங்க சந்திரலோகமே செல்லுவாங்களாம்.
ஆனா பல பெண்களுக்கு அது அவ்வளோ எளிதில் அமையறதே கிடையாது.
கன்னி ராசிக்காரங்க பூமியை சுத்திக்கிட்டே இருப்பாங்க. சிம்ம ராசிக்காரங்க சூரியலோகம் செல்லுவாங்க.
குழந்தை வரன்றது ஏராளமான மருத்துவ சிகிச்சைகள், பிரார்த்தனைகள், வேண்டுதல்னு சொல்லிட்டு பல முயற்சிகளுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு குழந்தை பாக்கியமே கிடைக்குது.
துலாம் ராசிக்காரங்க யமன் முன்னாடியே நின்று சண்டை போடுற திறமை அவங்களுக்கு இருக்கான். விருச்சிக ராசிக்காரங்க நரகலோகத்தையே சென்று அடைவாங்களா மரணத்துக்கு பிறகும்.
ஆனா அப்படி கிடைக்கிற குழந்தை வரமும் புரட்டாசி மாதத்துல இருந்தா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தில் இருக்க எல்லாருமே ரொம்பவே பயந்து போயிடுறாங்க.
தனுசு ராசிக்காரங்க தேவலோகத்தை சென்று அடைய முடியும்.
நம்மளையும் பயம்புறுத்தி விட்டுறாங்க.
கும்ப ராசிக்காரங்க பறவை போல ஆகாயத்துல வலம் வந்துட்டு இருப்பாங்க.
பொதுவாகவே புரட்டாசியில பெண்களுக்கு குழந்தை பிறப்பது நல்லதா?
மகர ராசிக்காரங்க பாவ புண்ணியங்களை கணக்கு போடுவாங்களாம்.
குடும்பத்துல இருப்பவர்களுக்கு பிரச்சனை வருமா? குடும்பத்தில் சிக்கல் வருமா என்று இந்த புரட்டாசி மாதத்தில் குழந்தை பிறப்பு நாள் வரும் பெண்களுக்கு குடும்பத்தினருக்கும் அதீத பதட்டத்தில் இருப்பார்கள்.
மீன ராசிக்காரங்க கன உலகத்துல வாழுவாங்க. ஓகே நண்பர்களே, நீங்க எந்த ராசி, உங்களுக்கு இந்த கருத்து பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
காரணம், புரட்டாசியில் குழந்தை பிறந்தால் குடும்பத்தை புரட்டி புரட்டி எடுக்கும் என்று பலரும் அச்சத்தை ஏற்படுத்தும் வகையில் பேசுவாங்க.
இது போன்ற
இந்த உலகில ஜனனம் மரணமும் நம்ம கையில இல்லைங்க. ஆனா புரட்டாசியில பிள்ளை பிறக்கலாமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, எல்லாருமே மனக்குழப்பத்தில் இருந்துட்டு இருப்பாங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் வரீங்கன்னா நல்ல நேரம் பிறக்குது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனல் மூலயமா உங்களுக்கு நிறைய நம்மளுடைய வாழ்விற்கு தேவையான நற்கருத்துக்களை வழங்க இருக்கிற சேனலாக அமைய போகுது. நீங்கள் முதல் முதல்ல நம்மளுடைய சேனலுக்கு வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இது போன்ற பதிவுகளை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். புரட்டாசி மாதம்ன்றது மகாவிஷ்ணுவுக்கு உகந்த மாதம். சூரிய பகவான் கன்னிராசியில் சஞ்சரிப்பார். இதனால் புதன் கிரகத்திற்கு மிகுந்த வலு சேரும். புத்திக்கு உகந்த கிரகம் புதன். பொதுவா புதன் கிரகம் நினைத்தால் முட்டாளாக இருக்கும் ஒரு மனிதனை கூட புத்திசாலியாக மாற்ற முடியும். இப்படி புதன் பகவானுக்கு உரிய மாதத்தில் பிறந்தால் அந்த குழந்தை எப்படி இருக்கும்? அந்த குழந்தை மிக புத்திசாலித்தனமாக தான் இருக்கும். நண்பர்களே நல்லா கேட்டுக்கோங்க. இந்த புரட்டாசி மாதத்தில் பிறக்கிற குழந்தைங்க புத்திசாலியாக தான் இருப்பாங்க. உங்களை எவ்வளோ பேர் கேலி கிண்டல் செஞ்சவங்க முன்னாடிலாம் இந்த விஷயத்த சொல்லி இந்த வீடியோவை காட்டி அவங்கள அசிங்கப்படுத்துங்க. அதே போல் மகாவிஷ்ணுவின் அருள் புரட்டாசியில் பிறந்த குழந்தைக்கு கிடைத்தால் மகாலட்சுமியின் பரிபூரண அருளும் கிடைக்கத்தான் செய்யும். இதனால் அவர்கள் நல்ல செல்வந்தர்களாகவே வாழ்வர். மேலும் இந்த மாதத்தில் பிறந்த குழந்தைகள் கற்பூர புத்தியுடனும் சுறுசுறுப்புடனும் இருப்பார்கள். தாங்கள் தேர்ந்தெடுத்த கலைகளில் வல்லவராக இருப்பார்கள்.
இதுக்கு மேலே என்ன நண்பர்களே உங்களுக்கு தேவைப்படும்? இவ்வளோ நல்ல விஷயம் இருக்குது புரட்டாசி மாதத்தில் பிறக்கிற குழந்தைக்கு. நீங்கள் ஏன் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க? இதுக்கு உதாரணமாக இறைவனை ஜோதியாக வழிபாடு செய்யலாம் என்பதற்கு உலகிற்கு விளக்கியவர் வள்ளலார். பிறந்ததும் கூட இந்த புரட்டாசி மாதத்தில்தான். அப்புறம் என்ன கர்ப்பிணிகளே, உங்கள் குழந்தைகள் எப்போது பிறந்தால் என்ன? புரட்டாசியில் பிறந்தாலும் ஆரோக்கியமாகவும் கல்வி கலைகளிலும் சிறந்து விளங்குவார்கள். அதனால் எந்த கவலையும் இன்றி மகிழ்ச்சியாக இருங்கள். இது போன்ற நற்கருத்துக்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.